மூவர் இறைவனுக்கே புகழ், மூவர் இறைவனுக்கே நன்றி. மரியே வாழ்க. அன்புக்குரியவர்களே, யார் இந்த அன்னை என்ற கேள்விக்கு இவரே இடைவிடா சகாயம் என்றும் இந்த படமானது புனித லூக்கா நற்செய்தியாளரால் வரைந்திருக்கக்கூடும் என்று முதல் பகுதியிலே நாம் பார்த்தோம். அதேபோன்று இரண்டாவது பகுதியிலே இந்த திருவுருவ படமானது 15ஆம் நூற்றாண்டின் இறுதியிலே ரோமை நகருக்கு கொண்டு வரப்பட்டு புனித அல்போன்ஸ் லிகோரியார் ஆலயத்திலே வணக்கத்திற்கு, மக்களுடைய வணக்கத்திற்கு வைக்கப்பட்டிருக்கிறது என்ற வரலாற்றை பார்த்தோம். இந்த பகுதியிலே இந்த திருவுருவப்படம் மீட்பின் வரலாற்றை சித்தரிக்கிறது என்ற உண்மையை நாம் பார்க்க இருக்கின்றோம். சித்திரம் பேசுதடி எந்தன் சிந்தை மயங்குதடி என்ற பாடல் வரிகளை கேட்டிருப்போம். சித்திரம் பேசுமா? கண்டிப்பாக இந்த திருவுருவப்படம், இந்த சித்திரமானது நம்மோடு பேசுகிறது, உரையாடுகிறது. அப்படி என்னதான் நமக்கு இந்த திருவுருவப்படம் சொல்லுகிறது? இந்த படத்தை பாடம் என்று சொல்லுகிறார்கள். இது படம் அல்ல, பாடம். இது வரையப்படவில்லை, எழுதப்பட்டது என்று சொல்லப்படுகிறது. ஆக இது ஓவியம் அல்ல, இறை வெளிப்பாட்டு காவியம். அன்புக்குரியவர்களே, இது மீட்பின் காவியம் என்று அழைக்கப்படுகிறது. ஏனென்றால் இயேசுவினுடைய பிறப்பு, வளர்ப்பு, இறப்பு, உயிர்ப்பு, விண்ணேற்றம் அடைந்த வரலாற்றை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. ஏனென்றால் பழங்காலத்திலே மக்கள் எல்லாம் படிக்காதவர்களாக இருந்தார்கள். ஆக மீட்பின் வரலாற்றை எவ்வாறு மக்களிடம் சொல்லிக் கொடுப்பது என்பதற்காகத்தான் பழங்காலத்திலே ஓவியங்களும் திருவுருவ படங்களும் வரையப்பட்டிருக்கின்றன. அப்படி கிழக்கத்திய பண்பிலே வரையப்பட்ட ஒரு திருவுருவ படம்தான் இந்த சகாய அன்னையினுடைய படம். இது மீட்பின் வரலாற்றை நமக்கு கற்றுக் கொடுக்கிறது. அன்புக்குரியவர்களே, நாம் இந்த படத்தை பற்றி சிந்திப்போம். இந்த படத்தில் உள்ள உருவங்கள், இதனுடைய வண்ணங்கள் நமக்கு கற்றுக் கொடுப்பதென்ன? இந்த எழுத்துக்கள், தூதருடைய உருவங்கள் நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கின்றன என்ற வரலாற்றை தான் நாம் இப்பொழுது பார்க்க இருக்கின்றோம். அன்னையினுடைய முகத்திற்கு வருவோம். அன்புக்குரியவர்களே, சாந்தமான முகம், அரசிக்கு உரிய கம்பீரத்தோடு அன்னை காட்சி கொடுக்கிறார்.
பாருங்கள், சந்தோஷத்தை ஏதோ எங்கேயோ தொலைத்து விட்டு வந்தது போன்று அவர் சோகத்தோடு பார்த்து கொண்டிருக்கிறார். அவருடைய முகத்தை பார்ப்போம். அழகான கண்கள், கூரான மூக்கு, நீளமான மூக்கு, குவிந்த வாய், அகன்ற காதுகள். இது நமக்கு என்ன கற்றுக் கொடுக்கிறது? குறிப்பாக அந்த குவிந்த வாய், சிறிய வாயாக அன்னையினுடைய வாய் கொடுக்கப்பட்டிருக்கு. ஆனால் அவருடைய முக்காட்டை பார்த்தோம்னா ஒரு காது திறந்திருக்கும். ஆக இந்த அன்னை அதிகம் கேட்கிறாள், இறைவார்த்தையை அதிகம் கேட்பவராக, உள்ளத்திலே இறைவார்த்தையை சிந்திப்பவராக, அதிகம் பேச மாட்டார், ஆனால் அதிகமாக கேட்கிறாள் என்ற உண்மையைத்தான் இந்த குவிந்த வாயும் திறந்த காதும் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. ஆனால் உங்களுக்கு தெரியும், நாம் எதை செய்ய வேண்டுமோ அதை செய்ய மாட்டோம். அதிகம் பேசுவோம், குறைவாக கேட்போம். ஆனால் இந்த அன்னை இறைவனுடைய வார்த்தையை அதிகமாக காது கொடுத்து கேட்டார். இறைவார்த்தையை உள்ளத்திலே சிந்தி தியானித்து கடவுளுடைய விருப்பம் என்ன என்பதை உணர்ந்தவராகத்தான் இந்த அன்னை வாழ்ந்து வந்தார். அந்த உண்மைகளைத்தான் அவருடைய திருமுகமானது நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அதே போன்று பாருங்கள், அன்னையினுடைய பார்வையை பார்த்தீர்கள் என்றால் சற்றே குறுகிய பார்வையானது நமக்கு சொல்லிக் கொடுக்கிற பாடம், சற்றே மூடிய நிலையில் உள்ள கண்கள் சொல்லுகிற பாடம், இந்த அன்னை மனத்துயரத்தோடு இரக்கத்தோடு நம்மை பார்த்து கொண்டே இருக்கிறார். அதே போன்று இயேசுவினுடைய சிலுவை வேதனைகளையும் உலக மக்களின் வேதனைகளையும் கண்ணோக்குபவராக எப்பொழுதும் அவருடைய பார்வை நம்மேல் தான் இருக்கின்றது என்ற உண்மையை தான் சற்றே மூடிய நிலையில் உள்ள கண்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றன. ஆம் அன்புக்குரியவர்களே, அதே போன்று சற்றே பெரிதாக விரிந்த கண்கள் சொல்லுகிற பாடம், எப்பொழுதும் நம்முடைய தேவைகளை அறிந்த அன்னையாக, விண்ணகத்திலே நமக்கு பரிந்து பேசுகிற தாயாக இருந்து கொண்டிருக்கின்றாள். எவ்வாறு கானாவூர் திருமணத்திலே அவர்களுடைய குறைகளை இயேசுனுடைய பார்வைக்கு இட்டு சென்றாரோ, அவர்கள் திராட்சை ரசம் தீந்து போகிறது, அவர்கள் எதுவும் கேட்கவில்லை அன்னையிடம், இயேசுவிடம் எதுவும் கேட்கவில்லை. ஆனால் அன்னை அவர்களுடைய குறையை அறிந்தவராக, தேவை அறிந்தவராக, அவருடைய பிரச்சனைகளை இயேசுவினுடைய பார்வைக்கு எடுத்து செல்பவராக, முதல் ஆளாக எடுத்து செல்பவராக இருக்கிறார். அதே போன்றுதான் அந்த அகன்று விரிந்த கண்கள் நம்முடைய தேவைகளையும் அன்னை மரியாள் இயேசுவிடம் எடுத்து செல்பவராக இருக்கின்றாள் என்ற உண்மையைத்தான் சற்றே அகன்று விரிந்த கண்கள் நமக்கு சொல்லுகின்றன. அதே போன்று அன்புக்குரியவர்களே, அன்னையினுடைய பார்வையை பாருங்கள். நீங்க இந்த படத்தை எங்கே வச்சு பார்த்தாலும், தொலைதூரத்தில் வச்சு பார்த்தாலும், எந்த ஒரு திசையிலும் வச்சு பார்த்தாலும், எந்த ஒரு கார்னரில் வச்சு பார்த்தாலும் அந்த அன்னையினுடைய பார்வை உங்களை விட்டு விலகாது. உங்களையே பார்த்து கொண்டிருப்பது போல் இருக்கும். அதுதான் ஒரிஜினல் ஐக்கன் என்று சொல்வார்கள்.
இது ஐக்கன் என்று அழைக்கப்படுகிறது, திருவுருவ படம். இதற்கு சுரூபம் கிடையாது. அன்னை வழக்கமாக இதற்கு சுரூபம் கிடையாது இடைவிடா சகாய அன்னை என்னுடைய திருவுருவ படத்திற்கு. ஏனென்றால் ஐக்கனுக்கு, திருவுருவ படத்திற்கு வழக்கமாக சுரூபங்கள் வைக்க மாட்டார்கள். ஆக அன்புக்குரியவர்களே, இந்த அன்னையினுடைய பார்வை எப்பொழுதும் நம்மேல் இருந்து கொண்டிருக்கிறது. எதற்காக? தண்டிப்பதற்காகவா? இல்லை, நம்முடைய தேவைகளை அறிந்தவராக நம்மை பார்த்து கொண்டே இருக்கின்றாளா? ஆம், தண்டிப்பதற்காக அல்ல அன்புக்குரியவர்களே. மாறாக இந்த அன்னை என்னுடைய பார்வை எப்பொழுதும் நம்மேல் இருக்கிறது. ஏனென்றால் விண்ணக மாட்சியிலிருந்து நாம் தொலைந்து விடக்கூடாது. ஆக இவர் நம்மை விண்ணகத்திற்கு இட்டுச் செல்பவராக புனித அல்போன்ஸ் லிகோரியார் சொல்லுவார், அன்னையினுடைய கரங்களை பிடித்த குழந்தை ஒருபோதும் அவருடைய கரங்களிலிருந்து தப்பாது. அதே போன்றுதான் அன்னையினுடைய கரங்களை பிடித்த குழந்தைகள், அன்னையினுடைய பார்வையிலிருந்து விலகாத குழந்தைகள் ஒருபோதும் விண்ணக மாட்சியிலிருந்து தப்ப முடியாது. ஆகவேதான் அன்னை நம்முடைய தேவைகளை எடுத்து சொல்பவராக இருக்கின்றார். ஆக இப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா அன்புக்குரியவர்களே, இதனுடைய கலரை மாற்றிடுறாங்க. அதனுடைய அன்னையினுடைய பார்வை, அந்த நோக்குகிற தன்மையை மாற்றி விட்டார்கள். அதனால தான் ஓவியங்கள் இப்பொழுது உள்ள திருவுருவ படம் என்றால் நீங்கள் தொலைதூர எந்த திசையில் வச்சு பார்த்தாலும் அது உங்களை பார்க்காது. ஆனால் இந்த உண்மையான ஒரிஜினல் படம் எங்கு வைத்து பார்த்தாலும் உங்களை பார்த்து கொண்டிருப்பது போல் இருக்கும். அவருடைய தலைக்கு வருவோம். அவருடைய முக்காட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8 கதிர்களை கொண்ட ஒரு விண்மீன் அவருடைய தலையிலே இருக்கிறது, முக்காட்டில் இருக்கு. இந்த விண்மீன் இவர் விடியற்காலை விண்மீன் என்ற உண்மையை நமக்கு எடுத்து சொல்லுகிறது. இருள் சூழ்ந்த உலகிலே ஒளியாகி இயேசுவை கொண்டு வந்த விடியற்காலை விண்மீன் அன்னை மரியாள் என்ற உண்மையை தான் இந்த விண்மீனானது குறிக்கிறது. பாருங்கள், 8 கதிர்களை கொண்டிருக்கிறது. ஆகவே 8 திக்கிலிருந்தும் வருகிற அனைத்து மக்களையும் விண்ணகத்திற்கு இட்டுச் செல்லுகிற விடியற்காலை விண்மீனாக அன்னை இருக்கிறாள் என்ற உண்மையைத்தான் இந்த விண்மீனானது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதே போன்று ஞானிகள் இயேசுவை சந்திக்க வரும் பொழுது, தரிசிக்க வரும் பொழுது ஒரு வால் நட்சத்திரம், ஒரு விண்மீன் அவர்களுக்கு வழிகாட்டியது. அதே போன்று இந்த அன்னை இயேசுவிடம் செல்வதற்கு நம்ம எல்லோரும் இட்டு செல்கிற விண்மீனாக, விடியற்காலை விண்மீனாக இருக்கிறார். பாருங்கள், இந்த இருள் சூழ்ந்த வானத்திலே எத்தனையோ விண்மீன்கள் அந்த வானத்தை அலங்கரிக்கின்றன. ஆனால் ஒரு சில விண்மீன்கள் நம்மை கவருகின்றன. அதே போன்றுதான் எத்தனையோ விண்மீன்கள் இருந்தாலும் இந்த அன்னை விடியற்காலை விண்மீனாக இருந்து நம்மை விண்ணகத்திற்கு இட்டுச் செல்லுகிற தாயாக இருக்கிறாள் என்ற உண்மையை தான் அந்த விண்மீன் நமக்கு சுட்டி காண்பிக்கின்றது. அதே போன்று சிலுவை வடிவிலே தங்க நிறத்திலே ஒரு சிலுவை வடிவமானது, உருவமானது அங்கே அன்னையினுடைய தலையிலே முக்காட்டிலே இருக்கும். அது இந்த அன்னை இயேசுவினுடைய பாடுகளிலும் பங்கு பெற்றிருக்கிறார். இவர் வியாகுலத்தாய், துன்பங்களின் அன்னை, பாடுகளின் அன்னை என்ற உண்மையை அந்த சிலுவையானது சித்தரிக்கின்றது. அன்புக்குரியவர்களே, அன்னையினுடைய இயேசுவினுடைய வண்ணங்கள், அதாவது உடைகளுடைய வண்ணங்களை, நிறங்களை பார்ப்போம். பாருங்கள், அன்னையினுடைய உடைகளை நீங்கள் திருவுருவ உடையை பார்த்தீர்கள் என்றால் சிவப்பு நிற ஆடை. பாலஸ்தீன நாட்டிலே மரியா வாழ்ந்த காலத்திலே கன்னி பெண்கள் அணிகிற ஆடைதான் சிவப்பு நிறம். ஆகவே இந்த அன்னை கன்னியாக இருக்கின்றாள் என்ற உண்மையை சிவப்பு நிற ஆடையானது குறிக்கின்றது. அதே போன்று கருமை கலந்த ஊதா நிற ஆடை, கருநீல ஆடையை அன்னை அணிந்திருக்கிறார். தாய்மை அடைந்த பெண்கள், அதாவது தாய்மார்கள் அணிகிற ஆடைதான் கருமை கலந்த ஊதா நிற ஆடை, கருநீல ஆடை. ஆக இந்த மரியா அன்னையுமாக இருக்கிறாள், தாயுமாக இருக்கிறாள் என்ற உண்மையை தான் இந்த கருமை கலந்த ஊதா நிற ஆடை நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. ஆகவே இவள் முப்பொழுதும் கன்னியாக அன்னையாக இருக்கின்றாள் என்ற உண்மை, மறையுண்மையை தான் நமக்கு இந்த திருவுருவ படமானது, இந்த திருவுடையானது நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அதே போன்று அன்புக்குரியவர்களே, கிழக்கு ரோமை கலாச்சார பண்பிலே வழக்கமாக கருஞ்சிவப்பு நிறமானது அரசிகள் உடுத்துகிற ஆடை. ஆக இந்த கருஞ்சிவப்பு ஆடையானது இவள், இந்த அன்னை அனைத்துலகின் அரசி என்ற உண்மையும் நமக்கு எடுத்து சொல்லுகிறது. அதே போன்று பழங்கால கண்ணோட்டத்தின்படி ஊதா நிறமும் சிவப்பு நிறமும் இணைந்திருப்பது மேன்மையின் அடையாளமாக கருதப்பட்டது. ஆகவே இந்த அன்னை மேன்மை பொருந்தியவர் என்ற உண்மையையும் நமக்கு எடுத்து கூறுகிறது. அன்புக்குரியவர்களே, அது மட்டுமல்லாது இயேசுவினுடைய ஆடையை பார்த்தீர்கள் என்றால் பசுமை நிற ஆடை, பச்சை நிற ஆடை, இது வளமையை செழுமையை குறிக்கிறது. ஆகவே இவர் வாழ்வு கொடுக்க வந்தவர், நம்மை வாழ வைக்க வந்த தெய்வம் என்ற உண்மையை இந்த பசுமை நிற ஆடையானது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. பாருங்கள், சிவப்பு நிற கச்சையை கட்டியிருக்கிறார். ஆகவே இவர் தன்னுடைய இரத்தத்தை சிந்தி நம்மை மீட்க வந்தவர். இரத்தமானது பாடுகளை குறிக்கிறது. சிலுவை மரணத்தினால் நம்மை மீட்க வந்தவர் என்ற உண்மையை தான் இந்த சிவப்பு நிற கச்சையானது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அதே போன்ற அன்புக்குரியவர்களே, அன்னை மரியாளுடைய படத்திலும் இயேசுவினுடைய படத்திலும் தங்க நிற உடையானது இருக்கிறது. தங்க நிற கோடுகள் அன்னையினுடைய ஆடையில் இருக்கும். அதே போன்று இயேசுவினுடைய ஆடையில் தங்க நிறமானது இருக்கிறது. வழக்கமாக தங்க நிற ஆடையை யார் அணிவார்கள்? அரசர்களும் அரசிகளும். ஆகவே இவர் ஒரு இளவரசர் என்றும் அவருடைய அன்னை இளவரசி என்ற உண்மையை தான் இந்த தங்க நிற உடையானது நமக்கு சொல்லி காண்பிக்கின்றது. அதே போன்று அன்னையினுடைய பின்புறத்திலும் இயேசுனுடைய பின்புறத்திலும் இருக்கின்ற தங்கம்லாம் பூசப்பட்ட நிறமானது விண்ணக மாட்சிமையை குறிக்கிறது. இந்த அன்னை விண்ணகத்திலே வீற்றிருக்கிறார். அவருடைய மகன் விண்ணக அரசனிலே அமர்ந்து நம் அனைவரையும் ஆட்சி புரிகின்றார் என்ற உண்மையை தான் இந்த தங்க நிற பின்னணியானது நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. இன்னும் பல உண்மைகளை இந்த படமானது நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது அன்புக்குரியவர்களே. ஆக மீதமுள்ள விளக்கங்களை, மறையுண்மைகளை, மீட்பின் வரலாற்றை நாம் அடுத்த பகுதியிலே பார்ப்போம். கடவுள் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். God bless you.
கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ, கண்கள் கலங்கும் ஏழை மக்களின் குறைகள் தீர்ப்பாயோ. கருணை மழையே மேரி மாதா கண்கள் திறவாயோ.